ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலோடு சில அடிகளை நாம் பாடி துவங்குவோம். பசுமையான புல்வெளியில் படுக்க வைப்பவரே, அமைதியான தண்ணீரண்டை அழைத்து செல்பவரே, நோயில்லாத சுக வாழ்வு எனக்கு தந்தவரே, கரம் பிடித்து கடன் இல்லாமல் நடத்தி செல்பவரே, என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கொன்றும் குறை இல்லப்பா. என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கொன்றும் குறை இல்லப்பா. புதிய உயிர் தினம் தினம் எனக்கு தருகிறீர், உம் பெயருக்கேற்ப பரிசுத்தமாய் நடத்தி செல்கிறீர். புதிய உயிர் தினம் தினம் எனக்கு தருகிறீர், உம் பெயருக்கேற்ப பரிசுத்தமாய் நடத்தி செல்கிறீர். என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கொன்றும் குறை இல்லப்பா. என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கொன்றும் குறை இல்லப்பா. நோயில்லாத சுக வாழ்வு எனக்கு தந்தவரே, கரம் பிடித்து கடன் இல்லாமல் நடத்தி செல்பவரே, பசுமையான புல்வெளியில் படுக்க வைப்பவரே, அமைதியான தண்ணீரண்டை அழைத்து செல்பவரே, ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மை தொடருமே, என் தேவன் வீட்டில் தினம் தினம் தங்கி மகிழ்வேனே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மை தொடருமே, என் தேவன் வீட்டில் தினம் தினம் தங்கி மகிழ்வேனே. என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கொன்றும் குறை இல்லப்பா. என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கொன்றும் குறை இல்லப்பா. ஹல்லேலூயா. எங்கள் மேய்ப்பரே நல்லாயனே, உம்முடைய ஆண்டவரே வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க காமிக்கிற வெளிச்சத்திலே நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
ஒவ்வொரு நாளும் புதிய பலத்தினால் எங்களை நிறைத்து ஆண்டவரே, வியாதி விகினங்கள் எங்களை சூழ இருந்தாலும், எங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்டாலும், அவைகள் எங்களை நோக்கி வந்தாலும் எங்கள் கர்த்தர் அவைகளை முறியடிக்கிற ஆண்டவரே உமது மிகுந்த கிருபையினாலும் உம்மை பற்றி இருக்கிற நம்பிக்கை விசுவாசத்தினாலும் பரிசுத்த ஆவியானவரின் பலத்தினாலும் எங்களை ஜெயம் கொள்ள வைத்திருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. போதும் என்கிற இருதயத்தோடு கூடிய தேவ பக்தியை கொடுத்து கடன்பட வைக்கிற ஆவிகளை எங்களை விட்டு அப்புறப்படுத்துவீராக. கடன்பட வைக்கிற சூழ்நிலைகளை கடிந்து கொள்ளுகிறோம். என் ஆண்டவரே, எங்களை மென்மையாய் இந்த மாதமும் நடத்தி செல்வீராக. எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், எங்களுடைய சகல நன்மைகள் சகலவற்றையும் இரத்தத்தில் நாங்கள் கொடுத்து ஜெபிக்கிறோம். பாதுகாத்து நடத்தும் எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளில் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து. இன்றைக்கு கர்த்தர் நம்மை எங்கிருந்து தெரிந்து கொள்ளுகிறாரா? எங்கேயோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு மூலையில், ஒருவேளை எல்லாராலையும் அறிந்து கொள்ள முடியாத, தெரிந்து கொள்ள முடியாத நிலைமையில நாம் இருந்தாலும் அவர் நம்மை தெரிந்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார், அறிந்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார், நம் மீது அன்பு செலுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நான் உன்னை அழைத்த விதம் என்ன, இப்பொழுது நீ எங்கே இருக்கிறாய், எந்த நிலைமையிலே இருக்கிறாய் என்பதை அறிந்து உனக்காக இப்பூமியிலே நான் சுதந்திரிக்கும்படி வைத்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள தீவிரம் காட்டு என்று கர்த்தர் இன்று உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். ஏசாயா 43ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவர் பூமியில எங்கேயோ கிடக்கிற நம்மளை, ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற நம்மளை பார்த்து இந்த காலையில் என்ன சொல்லுகிறார்? நீ பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். எவ்வளோ பேர் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உலகத்தில், கோடானு கோடி, பல கோடி பல கோடி ஜனங்கள். அதில் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அறிந்து அவர் பெயர் சொல்லி அழைக்கிறாரா? பெயர் சொல்லி அழைத்து, நம்முடைய வேத புத்தகத்தில் எடுத்தீங்கன்னா அநேகருடைய பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். மோசே, எலியா என்று சொல்லி, அநேக அப்போஸ்தலர்களை சவுலே என்று அழைத்திருக்கிறார். இன்றைக்கு அப்படி அழைத்த தேவன், சில நேரம் நாம கூட பெயர் சொல்லி அழைப்போம். ஆனால் அவர்கள் அருகாமையில் வரும்போது சில நேரம் குழந்தைகள்கிட்ட இந்த சுபாவத்தை பார்க்கலாம். அம்மான்னு சொல்லி கூப்பிடுங்க, அம்மா அப்பா இல்லை மம்மி டேடின்னு கூப்பிடும். ஆனால் அவங்க பக்கத்தில் வந்தோடனே எதுவுமே சொல்லாது. அது பாட்டில் அதனுடைய வேலையை கவனித்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கும். அதுபோல் ஆண்டவர் ஏதோ ஒரு நேர போக்குக்காக நம்மை கூப்பிடுகிற தேவன் கிடையாது. சகேயுவே இறங்கி வா என்று சொன்னார். நோக்கம் இருந்துச்சு அந்த குடும்பத்துக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்கணும்னு. இன்றைக்கு உங்களையும் என்னையும் கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எதற்காக நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், ஏன் நான் உன்னுடையவன் தான் என்று, நீ என்னுடையவள் என்று ஏன் நான் உன்னை இதை வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி பார்க்கும்போது 2ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நீ இதை புரிந்து கொள் என்று சொல்லுகிறார். பிப்ரவரி மாதத்தில் கூட 2ஆம் நாளில் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ எங்கே இருக்கிறாய், எப்படி இருக்கிறாய், நீ எனக்குரியவன் அல்லவா என்று சொல்லி இந்த 2வது நாளில் தேவன் நம்மோடு பேசுகிறார். அப்போ நீ எந்த பாதையில நீ கடந்து சென்றாலும் அந்த பாதையில நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை விட்டு விலகாது இருக்கிறேன். இன்றைக்கு உலகமே எதிர்த்து நின்றாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறேன். இந்த பாதைகளை நீ கடந்து வரும்படிக்கு, நான் உன்னை சாட்சியாக ஏற்படுத்தும்படிக்கு என் வார்த்தையை நீ விசுவாசிப்பாயா என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்மீது வைத்த சிநேகம் எப்படிப்பட்டது? நம்ம சில நேரம் பாடல் பாடுவோம், எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். இந்த பாடலுடைய அடிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அனைத்து பாரங்கள், பெருமூச்சுகள், கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மீது வைத்துவிட்டு, அவர் பாதத்திலே வைத்துவிட்ட ஒரு மன நிறைவு கிடைக்கும். நீங்களும் கூட தனியாய் உட்கார்ந்து இப்படிப்பட்ட பாடல்களை பாடி பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஏசாயா 43 3:4 நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாகிய உன் தேவனாய் இருக்கிற கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன். நீ என் பார்வைக்கு அருமையான படியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். எஸ்தர் ராஜாத்திய ஆண்டவராகிய கர்த்தர் அதிகமாய் விரும்பினதுனால அவர் அந்த எஸ்தரை ஆண்டவராகிய கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். எல்லா ஜனங்களையும் மீட்பதற்காக எஸ்தரை தெரிந்து கொண்டார். அவள் சொல்லுகிறார், என் ஜனத்துக்கு வருகிற பொல்லாப்பு, என் ஜனத்துக்கு வருகிற நிந்தை, என் ஜனம் சாக போகிறதே என்று சொல்லி அவள் வைராக்கியமாய் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பாள் என்று சொல்லி அறிந்துதான் அந்த யூத குலத்தை காப்பாற்றுவதற்காகவே அவர் தெரிந்து கொண்டது நிமித்தம் அவருடைய ஜெபமே எப்படி மாறி விடுகிறது. என் மன்றாட்டுக்கு என் ஜீவனும் என் வேண்டுதலுக்கு என் ஜனங்களும் கொடுக்கப்படுவார்களாக. இன்னைக்கு ஆண்டவர் அப்படித்தான் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் உன்னை மாத்திரம் தண்ணீரையும் ஆறுகளையும் அக்னியும் கடந்து வர பண்ண மாட்டேன், உன்னை போன்ற திரளான ஜனங்களை மீட்கும்படியாக நீ ஜெபித்தா, நீ வேண்டிக் கொண்டா, நீ செயல்பட்டா ஆயிரங்களை பல லட்சங்களை உனக்காக நான் உன் கொடுத்து நீ அவர்களை என்னிடமாய் சேர்க்கும் ஒரு கருவியாக பயன்படுத்த விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மை மீட்பதற்காக தன் ஜீவனையே கொடுத்தவர். இன்னைக்கு தன்னுடைய பிள்ளைகள் அருமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சில பெற்றோர் கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த உழைப்பின் பலனை அப்படியே தன்னுடைய பிள்ளைகள் பேர்ல எழுதி வைப்பாங்க, அப்படியே கொடுத்து விடுவாங்க, என் பிள்ளை நல்லா இருக்கட்டும் என்று சொல்லி. அதை விட மேலான ஆண்டவராகிய கர்த்தர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன். தாயையும் தகப்பனையும் ஒருவேளை நீங்க இழந்திருக்கலாம், அவரே அந்த இடத்திலிருந்து சொல்லுகிறார், உன் மேல உள்ள பிரியம் அவ்வளவு பெரியது, நீ என் பார்வைக்கு அருமையான மகன், அருமையான மகள் என்று சொல்லி 5ஆம் வசனம் சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன், வடக்கை நோக்கி தெற்கை நோக்கி கொடு வைத்திராதே என்று சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நீ கொண்டு வா என்று கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். நம்மை எவ்வளவு அதிகமாய் நேசிக்கிற ஒரு தேவனை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு இந்த அன்பு தெரியாதபடிக்கு ஒரு தெலீலாளுடைய மடியிலே சிம்சோன் படுத்து கிடந்து தன் பரிசுத்தத்தை கெடுத்து விட்டார், தன்னுடைய பிரதிஷ்டையை முற்றிலுமாய் இழந்து விட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எங்கே இருக்கிறோம் இந்த நாளிலே? நம்மை உண்டாக்கின தேவன் நிழல் போல சாயும் இந்த உலகத்திலே கடந்து போகும் வாழ்க்கையிலே நம் மீது நினைவாய் இருக்கிற கர்த்தரை விட்டு நாம் எங்கே பிரிந்து போய்கொண்டு இருக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? எதிரிகளின் கரத்திலே உன்னை எப்படி விட்டு விடுவேன்? இன்னமும் நான் உன்னை நேசிக்கிறேனே என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட அவர் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏசாயா 43:11 முதல் 13 வசனங்கள். நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களுக்கு இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாள் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன். என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை. நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? கர்த்தர் மேலே நாம் பிரியம் வச்சிட்டோம்னா, அவரை நம்ம ஒவ்வொரு நாளும் நல்லா புரிந்து கொண்டோமானா, இந்த கர்த்தர் என்னை ஒரு நாளும் தவறான பாதையிலே நடத்த மாட்டார். என் மீது அவர் வைத்திருக்கிற பிரியம் அப்படிப்பட்டது என்பதை நாம் விளங்கி கொண்டோமானா, நாம் கர்த்தரை விட்டு ஒரு நாள் எங்கேயும் பிரிந்து ஓடவே மாட்டோம். யோனாவை பிறகு போல விலகி ஓடவும் மாட்டோம். அப்போஸ்தலனாகிய பவுலை போல கர்த்தர் மீது வைராக்கியத்தோடு அவர் அழைத்த அழைப்பிலே உறுதியாய் நின்று, அவர் அமர சொன்னா அமருவோம், அவர் எழும்ப சொன்னா எழும்புவோம், போக சொன்னா போவோம், நீ காத்திரு என்று சொன்னா காத்திருப்போம். நல்ல அருமையான ஜீவன் உள்ள உயிர் உள்ள தேவனை நாம் பெற்றிருக்கும் போது இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் ஏன் நம்முடைய விருப்பத்தின்படியே வாழுகிற ஒரு வாழ்க்கை, நாம் விருப்பத்தின்படியே வாழுகிற ஒரு வாழ்க்கை முடிவிலே நமக்கு மரணத்தை கொண்டு வரும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக வருடங்களுக்கு முன்பாக எங்களுடைய ஊழியத்தில் ஒரு சகோதரி இருந்தாங்க. அந்த சகோதரி நல்லா இருந்த காலத்தில் நல்ல ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு, நல்லா வாட்டச்சாட்டமான ஒரு சகோதரி. ஆனால் அவர்கள் கிட்ட நாங்கள் சொல்லுவோம் சுவிசேஷத்தை, கர்த்தரை அங்கீகரித்து கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, பாவம் செய்யாதீங்க, பாவ உலகத்தை விட்டு வெளியே வந்துருங்க என்றெல்லாம் சொல்லுவோம். அப்பெல்லாம் அந்த சகோதரி, நீங்கள் போங்கம்மா, பேசாமல் போங்க என்று சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் ஒரு நாள் அவங்க வந்த போது பாவத்தின் அடிமைத்தனம் ஒரு பக்கம், சரீரத்தை வாட்டி வதைத்த நோய்களுடைய மும்முரம், அது ஃபைனல் ஸ்டேஜுக்கு அவங்களை கொண்டு போயிடுச்சு. அந்த நாட்களில் எங்களை தேடி வந்தாங்க. எங்களுக்கு மிக வருத்தமாக இருந்துச்சு.
மனுஷனுக்கு எந்த அற்புதம் வேணா யார் வேணா செஞ்சிடலாம், ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை பண்ணுறதுக்கு யாராலையுமே முடியாது. அன்றைக்கு அந்த சகோதரி மரணம் வருகிற காலங்கள் வரைக்கும் அவர்கள் தவறான ஒரு உறவு வைத்து அதையே தன்னுடைய வாழ்க்கை நம்பிக்கையாக சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. நாங்கள் சொன்னோம், இப்படி பல வித அருவருப்பான செயல்களிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற இந்த மகனுடைய உறவு உங்களுக்கு தேவையா? ஏன் பரிசுத்தமுள்ள ஆண்டவர், நீங்கள் இவ்வளவு சிக் பெட்டில் படுத்துட்டீங்க, இனிமேலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து விடுங்க என்று நாங்கள் சொன்னோம். ஆனால் அவர்களுக்கோ விருப்பம் இல்லை. வீட்டிலிருந்து அவர்கள் வெளியே துரத்தப்பட்டாங்க. ஒரு சரியான முறைப்படி ஒரு திருமணம் செய்யலை. அவங்க யாரையும் நம்பி அவர்களுக்கு பல இன்னொரு வாழ்க்கை மேலே அவர்கள் கவனம் செலுத்தியிருக்காங்கன்னு தெரியும், இவங்க மூலம்தான். ஆனால் இனி ஒரு சகோதரி, அவர்களுடைய சொந்த சகோதரிக்கிட்டேயும் அவங்க ஒரு அருவருப்பான வாழ்க்கை நடத்துகிறாங்க என்பதை தெரிந்து அவங்க ஒப்புக்கொள்ளவே இல்லை. கடைசியில் வீட்டிலேருந்து துரத்தப்பட்டு ஒரே ஒரு பெட்ஷீட்டோட தன்னை போர்த்தி கொண்டு பாரிஸ் வரைக்கும் போய் அதில் ஒரு ஹோமில் சேர்ந்துட்டாங்க. ஒரு நர்சிங் ஹோம், ஒரு சிஸ்டர்ஸ், ஆர்சி சிஸ்டர்ஸ் வச்சு நடத்துகிற அந்த இடத்துல போய் அவங்க சேர்ந்துட்டாங்க. அது ஒரு நல்ல இடம். ஆனால் அவர்கள் மனம் திரும்பவே இல்லை. அவங்க ஜீவன் போகிற வரைக்கும் நாங்கள் போய் பார்த்து ஜெபித்துட்டு வந்தோம். அப்போ கூட அவருங்க அட்ரஸ் கொடுத்தது என்னமோ அந்த ஆளுடைய அட்ரஸ் தான். நாங்கள் அவங்களுக்காக ரொம்ப ஏக்கத்தோட ஜெபம் பண்ணிட்டு, குற்றங்களை மன்னிங்க ஆண்டவரே, எப்படியாவிலும் இந்த மகள் ஜீவன் பிரியும் போது உங்கள் ராஜ்யத்துக்கு வந்துடணும் என்று சொல்லி நாங்கள் ஜெபித்து கடந்து வந்தோம். சில நாட்களுக்குள்ள அவங்க மரிச்சு போயிட்டாங்க. இன்றைக்கு நமது வாழ்க்கை இவ்வளவுதான். இந்த நிலையில்லாத வாழ்க்கையில எத்தனையோ பேர் சொல்லலாம், என்னுடைய உறவு என்று சொல்லிக்கொள்ளலாம், என் நண்பர்கள், என் நண்பர், என் தோழி, என்னுடைய ஃப்ரெண்ட் என்று சொல்லிக்கொள்ளலாம். வாழ்க்கையில் எல்லாமா ஒருவேளை நாம அவர்களை நினைக்கலாம். ஆனால் ஒரு லிமிட்டு, அதுக்கு மேலே நாம் ஒரு உதவாத கந்தையை போல தள்ளி போடப்படுகிற வேளையில ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. இப்படி பல சம்பவங்கள். கடைசி வரைக்கும் மனம் திரும்பாத, தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளாத ஜனங்கள், அவர்கள் இருக்கிற அந்த உளையான சேற்றுக்குள்ளேயே இருந்து அந்த வாழ்க்கையில எதையும் அனுபவிக்காத முடியாத நிலைமையிலே தள்ளப்பட்டு கடைசியா நித்திய ஜீவனையும் இழந்திருக்கிறாங்க. இதை ஆண்டவர் கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய்? இந்த சத்தத்தை கேட்டு மனம் திரும்பாதபடி எந்த உறவிலே உன்னை வைத்து கொண்டிருக்கிறாய்? எந்த இடத்திலே நிற்கிறாய்? உன்னை கொண்டு நான் செய்ய இருக்கிற காரியம் பெரியதா இருக்கிறதே, இன்னைக்கு உன்னை அர்ப்பணிப்பாயா என்று கர்த்தர் கேட்கிறார்.
எவ்வளவு நல்ல உயிருள்ள தெய்வம், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நேராக மோசேயின் மூலமாக அழைத்து கொண்டு வரப்பட்ட போது மோசே மலை மேலே ஏறி கர்த்தருடைய கட்டளைகளை பெற்றுக்கொண்டு வர நேரம் தாமதித்த போது ஆரோன் கிட்ட சொல்றாங்க, இஸ்ரேல் ஜனங்கள் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வத்தை உண்டு பண்ணு. மோசே போனாரு தேவ சமூகத்துக்கு, என்ன ஆனாரோ தெரியாது. எங்களுக்கு முன் செல்லும் தெய்வத்தை உண்டு பண்ணு. இன்றைக்கு அநேகர் அப்படித்தானே ஆண்டவராகிய கர்த்தரை, அரூபியான தேவனை, அவரது பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வேண்டிய நாம இன்றைக்கு என்ன செய்கிறோம்? கர்த்தர் பதில் கொடுப்பதற்கு தாமதமானா நேர்த்தியானதை உங்களுக்கு கொடுக்கும் அந்த காலங்கள் வரைக்கும் நின்று அவர்கள் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள பொறுமை இல்லாததுனால எதையோ தேடி ஓடி போய் இன்றைக்கு கர்த்தருடைய உன்னதமான அழைப்பு, அவரது பாசம் இவைகளை விட்டு விலகி இருக்கிறோம்னா இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கெட்ட குமாரனை போல இன்று வந்துவிடு, நான் உன்னை சிறந்த வஸ்திரத்தை கொடுத்து இழந்து போன பலவருண அங்கியினால் உன்னை உடுத்துவித்து என் இருதயத்துக்கு பிடித்த ஒரு மகனாக மகளாக மறுபடியும் நான் உன்னை உன் மீது கரிசனை வைக்க ஆவலாய் இருக்கிறேன். மறுபடியும் உன்னை பிரகாசிப்பிக்க பண்ண, மறுபடியும் நீ கட்டி எழுப்பப்பட உன் மீது பிரியமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரிடத்துல நாம் திரும்பலாமா? ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனே, அற்ப நிமிஷத்து ஆசை காட்டி அக்கினி கடலிலே தள்ளி விடுகிற இந்த போலியான உலகத்திலே எதை நம்பி உம்முடைய பிள்ளைகள் ஓடிக்கொண்டு இருக்கிறார்களோ தெரியாது. தண்ணீரையும் ஆறுகளையும் அக்னியையும் கடந்து வர உதவி செய்த தேவன் ஆண்டவரே, நடு வழியிலே விட்டு விடுகிற தேவன் அல்ல. ஆண்டவரே, வாழ்க்கையின் சில காலங்கள் மாத்திரமே ஆண்டவரை கூடவே வருகிற செல்வத்திற்காக, போஸ்டிங்ஸ்க்காக, அதிகாரத்திற்காக, வேலையின் ஒரு உயர்வுக்காக, ஒரு புகழுக்காக, பேருக்காக எத்தனை பேர் ஆண்டவரே இன்று உங்களை விட்டு தூரம் போயிருக்கிறாங்க. இன்று கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்களே, எங்கு போக முடியும்? இந்த நாளிலே யாகிலும் இடத்துல வரும்போது நீர் அவர்களை அணைத்து கொண்டு உமது அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்தி, எஸ்தர் ராஜாத்தியே நீ அரண்மனையிலே இருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு என்று சொல்லி அன்றைக்கு பேசி எஸ்தரை கொண்டு யூத குலத்தை மீட்டு கொண்டது போல அவளை வாழ்வின் உன்னதமான உயர் ஸ்தலத்திலே அவளை நீர் வைத்திருக்கிறீரே. அந்த நிலைமையிலே ஆண்டவரே அதை விட்டு கீழே தள்ளப்பட்டு விடும் முன்பு இன்று உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க, முதலிடம் கொடுக்க, உங்க அன்புக்கு கடந்து வர, உங்க அரவணைப்புக்குள் தன்னை அர்ப்பணித்து விட உதவி செய்வீராக.
ஒவ்வொருவரை கொண்டும் இந்த கடைசி கொடிய காலங்களிலே பல ஆயிரங்களை ஆண்டவரே அழிவுக்கு மீட்டு ரட்சிப்பீராக, அவர்களையும் ரட்சிப்பீராக. நீ ஆயத்தப்படு, பிறரை ஆயத்தப்படுத்து, அவர்களுக்கு காவலனாய் இரு என்கிற இந்த சத்தம் இந்நாள் முழுவதும் செவிகளிலே தொனிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆதி அன்பிற்கு திரும்பட்டும் ஆண்டவரே, நாங்கள் திரும்பட்டும், நாங்கள் திரும்பட்டும். இன்னும் அதிகமாய் உமக்கு பிரியமாய் நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். வழுவாமல் காத்தருளும், ஆசீர்வதியும், ஒவ்வொருவருடைய நெருக்கங்களை மாற்றுவீராக, அணைத்து கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம், இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.